tasmac ஊழல் விஷயத்தில் பல பேர்த்த அரெஸ்ட் பண்ணிட்டாங்கப்பா. யாரப்பா அரெஸ்ட் பண்ணாங்க? ஊழல் பண்ணவங்களையா? இல்லைப்பா, ஊழலுக்கு எதிராக போராடினவங்கள. ஆமாங்க, இப்படி தாங்க இன்னைக்கு tasmac ஊழலுக்கு எதிராக போராட்டம் பண்ணிருந்த பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் உட்பட பல பேரை வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்கங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். தமிழக அரசியல்லே பரபரப்பை ஏற்படுத்தின விஷயம் என்ன அப்படின்னா, அமலாக்கத்துறை இந்த tasmac ஊழல் சம்பந்தமாக வெளியிட்ட அறிக்கை தாங்க. ஆயிரம் கோடி வரைக்கும் tasmac ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு இந்த மாதிரி ஒரு அறிக்கையை வந்து வெளியிட்டாங்க. அதுக்கப்புறம் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன வந்து சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த ஒரு tasmac ஊழலுக்கு எதிராக நாங்கள் வந்து வர திங்கட்கிழமை பெரிய லெவலில் போராட்டம் பண்ண போகிறோம். tasmac தலைமை அலுவலகத்தையே முற்றுகையிட்டு பெரிய லெவலில் போராட்டம் பண்ணி எங்களோட கண்டனங்களை பதிவு பண்ண போகிறோம்னு சொல்லியிருந்தாரு. அந்த வகையில் இன்னைக்கு போராட்டம் நடக்கும்னு எதிர்பார்த்தா கரெக்டாக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, போராட்டம் பண்ணுறதுக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் உட்பட பல பேரை வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயந்தான் தமிழக அரசியல்லே பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இந்த விஷயத்துக்கு பல பேர் வந்து காவல்துறையை விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது என்னப்பா நியாயம்? ஆயிரம் கோடிக்கு மேலே ஊழல் பண்ணியிருக்காங்க, அவங்க மேலே நடவடிக்கை எடுத்து அவங்கள அரெஸ்ட் பண்ணுறதை விட்டுட்டு ஊழலுக்கு எதிராக போராட்டம் பண்ணுறவங்கள்ட்ட போய் உங்களோட வீரத்தை காமிக்கிறீங்களே, இதெல்லாம் என்ன நியாயம்? உங்களுக்கு தைரியம் இருந்தால் ஊழல் பண்ணவங்களை போய் அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு இந்த மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு தான் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் டேட்டை சொல்லி போராட்டம் பண்ணாதானே அரெஸ்ட் பண்ணுவீங்க, இனிமேல் பாருங்க அடுத்து நாங்கள் தேதியை சொல்ல மாட்டோம், நாங்கள் பாட்டுக்கு டைரக்டாக ஆர்ப்பாட்டத்தில் வந்து இறங்குவோம், அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். நாங்களும் தமிழக காவல்துறைக்கு மரியாதை கொடுத்து இந்த டேட்டில் நாங்கள் வந்து போராட்டம் பண்ணுறோம், இந்த விஷயத்தை தான் பண்ண போகிறோம் அப்படின்னு நாங்கள் வந்து அறிவித்தோம். ஆனால் அவங்க கொஞ்சம் கூட மரியாதையாக நடந்துக்கல, போராட்டம் பண்ணுற எங்களை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அதனால் இனிமேல் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எதையுமே அறிவிக்காமல் நாங்கள் வந்து இஷ்டத்துக்கு ஆர்ப்பாட்டம் வந்து பண்ணுவோம். அடுத்து நாங்கள் முற்றுகையிடக்கூடிய இடம் வந்து தமிழக முதல்வர் வீடாக கூட இருக்கலாம் அப்படின்னு பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி ஒரு பகீர் கிளப்பியிருக்காருங்க. இது மட்டும் இல்லாமல் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அமலாக்கத்துறை வந்து இப்போ சொல்லியிருக்காங்க ஆயிரம் கோடி வரைக்கும் ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு. கண்டிப்பாக என்னோட உள்மனசுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த ஊழல் வெறும் ஆயிரம் கோடி லெவலில் மட்டும் இருக்காது, நாற்பதாயிரம் கோடிக்கு மேலே இந்த ஊழல் நடந்திருக்கும் அப்படின்றது தான் என்னோட கேல்குலேஷன் படி எனக்கு தோணுது. பாருங்க, கூடிய சீக்கிரத்தில் அமலாக்கத்துறை இது சம்மந்தமாக சார்ஜ் ஷீட் வெளியிடுவாங்க. அதில் வந்து அக்யூஸ் நம்பர் ஒன்னா தமிழக முதல்வர் பேர் இருக்கும், அக்யூஸ் நம்பர் டூவாக அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களோட பேர் இருக்கும் பாருங்க அப்படின்னு இந்த மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து பேசியிருக்காருங்க. இவர் இந்த மாதிரி பேசியிருக்கிற விஷயம்தான் எல்லாத்துக்குமே பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் திமுக கூட்டணியை சேர்ந்த திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜகவோட இந்த போராட்டத்தை நான் வந்து வரவேற்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காருங்க. இதுவும் எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஆச்சரியத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு தான் தமிழக அரசை பார்த்து பல பேர் என்ன கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னா, நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது போராட்டம் பண்ணுறதான் ஜனநாயக உரிமை அப்படின்னு எல்லா விஷயத்துக்கும் போராட்டம் பண்ணிட்டு இருந்தீங்க. ஆனால் நீங்கள் ஆளுங்கட்சியாக வந்தவுடனே போராட்டம் பண்ணுறதுக்கு பெர்மிஷனே கொடுக்க மாட்டீங்க. அதையும் மீறி சின்ன சின்ன போராட்டங்கள் யாராவது பண்ணால் உடனே போராட்டம் பண்ணுறவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறீங்க. இது எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? உங்களுக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயமா அப்படின்னு தமிழக அரசை இந்த மாதிரி ஒரு சில பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.